தேவகோட்டையில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் பொன்விழா கலை இலக்கிய இரவு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
Sponsored by Indian Tribes Multi Cuisine Restaurant. Grand opening July 21st, Devakottai.
Sivaganga மாவட்டம் தேவகோட்டை ராம்நகர் அழகப்பா பூங்கா அருகில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் பொன் விழா ஆண்டில் தேவகோட்டை கிளை சார்பில் கலை இலக்கிய இரவு 2024 நிகழ்ச்சி வரவேற்பு குழு தலைவர் வழக்குரைஞர் ராம்ஜி தலைமையில் நடைபெற்றது. கிளைத் தலைவர் போஸ் துவக்கி வைத்தார். செயலாளர் ஞான சுபதர்ஷினி வரவேற்புரை நிகழ்த்தினார். வட்டார அளவில் அரசு பள்ளி பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்ற பள்ளியின் தலைமை ஆசிரியர்களுக்கும், பொதுத் தேர்விலும் கலைத்துறை மற்றும் விளையாட்டுத்துறையில் மாநிலம் மற்றும் மாவட்ட அளவில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு தேவகோட்டை ஒன்றிய பெருந்தலைவர் பிர்லா கணேசன், தேபிரித்தோ பள்ளியின் தலைமை ஆசிரியர் சேவியர் ராஜ், மருத்துவர் ஏழுமலை ஆகியோர் மாணவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து தமிழர்களின் கரகாட்டம், சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், கிராமிய பாடல் மற்றும் பல்வேறு கலை இலக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெற நிகழ்ச்சியில் தமுஎகசவின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் தொடர்ந்து கலந்து கொண்டு பார்வையிட்டனர்.